அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா நம்ம கஸ்டமரு முன்பணம் கட்டாமல் வண்டி நிறையா கேட்குறாங்க.
சொல்லுண்ணா. சரிங்க. சரிங்க.
நம்மள்ட்ட வண்டி அவங்க முன்பணம் கட்டாமல் இருக்காங்க.
நான் முன்பணம் கட்டாமல் ஒரு வண்டி இல்லை, கிட்டத்தட்ட 7 வண்டி இருக்குது.
7 வண்டி இருக்காங்க.
ஆமாங்க, இந்த வாரம் 7 வண்டி வந்திருக்குது.
அண்ணா என்னென்ன கம்பெனியில் இருக்குங்க?
ஆனால் வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி பார்த்தா நிசான் டெரானா இருக்குதுங்க.
சரிண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வந்து பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ இருக்குது.
சரிண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலிரியோ இருக்குது.
சரிண்ணா.
அதே மாதிரி பார்த்தா i20 இருக்குது, இயான் இருக்குது, ஹோண்டா அமேசி டீசல் இருக்குது, அதுவோ ஆல்டோ இருக்குதுங்க.
ஓ, இதெல்லாம் முன்பணம் கட்டாமே கொடுத்துருவீங்க?
முன்பணம் கட்ட நீங்கள் தேவையே இல்லை. உங்கள் சிபில் மட்டும் 750க்கு மேலே இருந்தால் போதுமானது.
ஓகேண்ணா.
இந்த வண்டியை நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த 7 வண்டியில் முதல் வண்டியை பார்க்குறோம். நிசான் டெரனா 2015 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 4,80,000 கொடுத்துடலாம். இல்லை முதல் வண்டியை பார்க்குறோம், நிசான் டெரனா, சரிங்களா, 2015 மாடல். இந்த வண்டிக்கு நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, சேண்ட்ரோ 2013 மாடல், இந்த வண்டிக்கு நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. மாருதி செலிரியோ 2014 மாடல், இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. ஹுண்டாய் i20 petrol வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. ஹுண்டாய் இயான் 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. ஹோண்டா அமேஸுங்க, ஒரு டீசல் வண்டி, சரிங்களா, இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. ஆல்டோ ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, அதுவும் பாருங்க ஒரு கோயம்புத்தூர் வண்டி, இந்த வண்டிக்கும் நீங்கள் முன்பணம் கட்ட தேவையில்லை. நானோ 2013 மாடல், வெறும் 49,000 வண்டி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ஒரு டீசல் வேரியண்ட்டு, இந்த வண்டி பாருங்க 2012 மாடல், வெறும் 79,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். 11 மாடல் ஒரு டீசல் வண்டி, ஒரு சிடன் மாடல், வெறும் 1,49,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். பாருங்க, ஒரு ஆல்டோ 2010 மாடல், இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 1,75,000 கொடுத்துடலாம். ஜென் எஸ்டிலோ 2013 மாடல், 2 ஓனர் வண்டி, இந்த வண்டியை வெறும் 1,98,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். 2013 மாடல் ஆல்டோ 800ங்க, இந்த வண்டியை பாருங்க வெறும் 1,98,000 கொடுத்துடலாம். ஸ்விஃப்ட் ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, இந்த வண்டி பாருங்க 2010 மாடல், இந்த வண்டி பாருங்க வெறும் 1,98,000 வண்டி கொடுத்துடலாம். ஹுண்டாய் இயான், சரிங்களா, 2014 மாடல், இந்த வண்டியை வெறும் 1,98,000 கொடுத்துடலாம். 2012 மாடல் ஒரு ஆல்டோ, அது ஒரு கோயம்புத்தூர் நம்பர், அது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டியை, இந்த வண்டியை வெறும் 1,98,000 கொடுத்துடலாம்.
ஹுண்டாய் சேண்ட்ரோ 2011 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஒரு நாலு வீல் அலாய்ஸ் உள்ள வண்டி, சரிங்களா? ஏசி பவர் வர மாடல். இந்த வண்டியை வெறும் 1,65,000 கொடுத்துடலாம். ஒரு ஹுண்டாய் வெர்னா, அதுவும் ஒரு டீசல் வண்டி, அது ஒரு சிடன் மாடல், அதுவும் டாப் எண்ட் மாடல், கப்பல் மாதிரி இருக்க வண்டி, ஏபிஎஸ் ஏர்பேக் வர மாடல். இந்த வண்டியை வெறும் 3,45,000 கொடுத்துடலாம். செவர்லெட் என்ஜாய், சரிங்களா? 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டியை வெறும் 2,98,000 கொடுத்துடலாம். மாருதி ஈகோ 2011 மாடல், ஒரு 7 சீட்டர் வண்டி. இந்த வண்டியை வெறும் 2,25,000 இந்த வண்டி கொடுத்துடலாம்.